ஸ்ரீ லலிதாம்பிகை ஆய்வகம் ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் பார்க்கும் அனைத்து நேயர்களுக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்று மகர ராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறத பற்றி பேச வந்திருக்கேன். குரு பகவான் வந்து வருஷத்துக்கு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ வந்து குரு பகவான் வந்து அனைத்து அம்சம், திருமணம் நடக்கிறதுக்கு, குழந்தைகளுக்கு, வருமானத்துக்கு, ஆபரண சேர்க்கை, இதுக்கெல்லாம் காரணகர்த்தா வந்து குரு பகவான் தான். இந்த குரு பகவான் வந்து மே மாதம் 17ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ வந்து மகர ராசிக்கு வந்து ஜென்ம ராசியிலிருந்து 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு வர்றார். அந்த அமைப்பு சரியில்லைனாலுமே ஆனா காலபுருஷ தத்துவப்படி மகர ராசிக்கு 3, 12 கூடியவர் வந்து 6ல மறையிறது வந்து ரொம்ப சிறப்பு. அப்போ வந்து அவர் வந்து வெற்றியை தருவார். ஒரு கிரகம் வந்து 6, 8, 12ல இருந்து 12ல இருந்து 6, 8, 12க்கு ஏதோ ஒரு இதுல மறையும் போது நல்லது. அப்போ இது வரைக்கும் 5ஆம் இடத்துல இருக்கும்போது அவருக்கு வந்து கொஞ்சம் சுமாரான பலன்கள் தான் கொடுத்துருப்பாரு. இப்ப வந்து 6ஆம் இடத்துக்கு வரும்போது கடன், வம்பு, வழக்கு, நோயெல்லாம் இருக்கு. இருந்தாலுமே அவங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா ஜாக்கிரதையா இருந்தாங்கன்னா அந்த பிரச்சனைகள் வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் பேங்க்ல லோன் வாங்கி கட்டுறதுக்கு செலவுகள் வந்து கொஞ்சம் அதிகரிக்கு. அப்போ வந்து அவரு அதை கொஞ்சம் ஜாக்கிரதையா முன்னெச்சரிக்கையா எப்படி கடன் வாங்கி என்ன பண்ணலான்னு பண்ணாருன்னா மகர ராசிக்கு வந்து தொந்தரவு பண்ணாது. அப்புறம் டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது இடம் வாங்குறாங்க ஏதாவது பண்றாங்கன்னா டாக்குமெண்ட்ஸ்ல வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அதை எச்சரிக்கையா பார்த்து சரி பண்ணுனான்னா நல்லா நல்லா இருக்கும். அதே மாதிரி குரு பகவானுக்கு வந்து 3 பார்வை, 5ஆம் பார்வை, 7, 9, 3 பார்வை. இப்ப மகர ராசிக்கு வந்து 5ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப 10ஆம் இடத்தை பார்க்கறப்ப தொழில வந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கி. இது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா தொழில நல்ல லாபம் கிடைக்கும். புதிய தொழில முயற்சி பண்ணாங்கன்னா அது வந்து நல்ல வசதி வாய்ப்பு வர்றதுக்கு வழி இருக்கு. கூட்டு தொழிலிருந்து பிரிஞ்சு நம்ம தனியா போய் செய்யலாம்னா எண்ணம் உருவாகு, தாராளமா செய்யலாம். செஞ்சானா அவருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி குரு பகவான் வந்து 7ஆம் பார்வையா 12ஆம் இடத்தை பார்க்கறாரு. 12ஆம் இடத்தை பார்க்கும்போது சுப விரயம் பண்ணுனா நல்லது. அப்போ வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கினானா நல்லா இருக்கு. திருமண நிகழ்வு வந்து செலவுகள் வந்து விரைய செலவு, சுப செலவு ஆகுது. அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடல்நிலை தொந்தரவு வரும்போது உடனே சின்ன பிரச்சனையா இருந்தாலும் அது உடனே டாக்டர்கிட்ட போய் அதுக்கு உண்டான சிகிச்சை எடுத்துட்டாங்கன்னா அவருக்கு வந்து பெரிய அளவுல பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி காலபுருஷ தத்துவப்படி மகர ராசிக்கு வந்து 9ஆம் பார்வையா 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 2ஆம் இடத்தை பார்க்கும்போது குடும்பஸ்தானம், வாக்கு, அந்த அந்த பிரச்சனைகள் வந்து நல்லா தனவரவு நல்லா இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு வந்து திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொருளாதார பிரச்சனை வந்து குறையும். குடும்பத்துல வந்து அவருக்கு எதிர்பார்த்த மரியாதை கிடைக்கும். நல்லா நிதானமா எந்த செயலை செஞ்சாலுமே அவர் வந்து நல்லா மரியாதையோட நல்லா இருப்பாரு. மிதுனத்துல இருக்கிற வரைக்கும் நிதானமாக எந்த செயலை செஞ்சாலுமே நல்லது நடக்கு. அக்டோபர் மாசம் வந்து அதிசாரமாக குரு பகவான் வந்து கடக ராசிக்கு போறாரு. அப்ப வந்து அங்க குரு பகவான் வந்து உச்சமா இருக்கிறாரு. அப்ப வந்து அங்க உச்சமாக இருக்கும்போது 1, 3, 11ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப தொழில் சாணத்துல வந்து நல்லா வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 3ஆம் பார்வையா பார்க்கும்போது இடமாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் எந்த இது செஞ்சாலுமே நல்லா வெற்றி பெறுவார். இப்ப கணவன் மூலியமா மனைவிக்கும், மனைவி மூலியா கணவனுக்குமே நல்லா ஒற்றுமை இருக்கு. உறவு வந்து மேம்படு. எதையுமே நல்லா முடிவெடுக்கும் போது சிந்திச்சு செஞ்சாருன்னா அந்த செயல் வந்து நல்லா புதிய திட்டங்கள் போட்டாலுமே அது வந்து பொறுமையா செஞ்சானா நல்லா நிதானமா செஞ்சா நல்லா இருப்பாரு. அதே மாதிரி பேச்சுல வந்து கவனமா இருக்கணும், நிதானமா பேசணும். எங்காவது நம்ம அவசரப்பட்டு பேசினோம்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து இருக்கு. நம்மளோட வளர்ச்சிக்கு முன்னேற்றத்திலே கொஞ்சம் தடை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஜாக்கிரதையா இருக்கணும். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து சூரியன் வந்து அஷ்டமாதிபதியா வர்றதுனால உடல்நல கோளாறு வரும். அப்ப வந்து கொஞ்சம் உடல்நிலைய பார்த்துக்கோணும். ரெண்டாவது திருவோண நட்சத்திரக்காரங்க வந்து சந்திரன் 7ஆம் பார்வையா பாக்குறப்போ திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கு. நண்பர்கள் வந்து நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. கூட்டாளிகள் வந்து தொழில வந்து அவங்களோட கவனமா இருக்கணும். இல்லை தனியா செஞ்சாலுமே பிரச்சனை இல்லாத இருக்கு. அப்புறம் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து செவ்வாய் வந்து 4, 11 குடையவரா பாக்குறாரு. அப்ப வந்து தொழில வந்து நல்ல வருமானம் இருக்கு. அம்மாவுக்கு நல்லா இது இருக்கு. சுகஸ்தானம், வண்டி, வீடு வாங்குறதுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து நல்லா இருக்கு. சகோதரர் ஒற்றுமை வந்து நன்றாக இருக்கு. மாணவர்கள் வந்து கொஞ்சம் கவனமா படிக்கணும். படிச்சாங்கன்னா வெற்றி நிச்சயம். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கவனச்சிதறல் ஏற்பட்டாலுமே அவங்களுக்கு வந்து படிப்புல வந்து கொஞ்சம் பிரச்சனை வரும். இப்போ வந்து படிப்புல வந்து எந்த முடிவு எடுத்தாலுமே கொஞ்சம் நிதானமா ஜாக்கிரதையா எடுக்கணும். இவர்கள் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு கொண்டக்கடலை மாலை போட்டாங்கன்னா, கொண்டக்கடலை மாலை போடும்போது கொண்டக்கடலை மாலை போட்டு சாமி கும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற தோஷங்களெல்லாம் நீங்கு. அதே மாதிரி பசங்கெல்லாம் வந்து வியாழக்கிழமை தோறுமே ஹயக்ரீவரை போய் கும்பிடுறது நல்லது. இல்லை ஜீவசமாதி போய் வேண்டுனாலுமே நல்ல பலன்கள் எல்லாம் இருக்கு. இல்லை கருப்பு சுண்டல் வாங்கி தானம் பண்ணாலும் நல்லா இருக்கு. தென்குடி திட்டை குரு பகவான், திருச்செந்தூர் முருகரை போய் வழிபட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். என் பெயர் சுலோச்சனா. Mobile number 9944174745. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.